Priyanka முதல் கணவரை கழட்டி விடுறதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? vijay tv தொகுப்பாளினி priyanka deshpande சீரியல் தயாரிப்பாளரான வசி அப்படிங்கிறவரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கல்யாணத்தை பத்தின தகவல்கள் முன்கூட்டியே எதுவுமே வெளிவராததால இவங்களோட கல்யாண புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்கள் இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. priyanka deshpande கடந்த 15 வருஷங்களுக்கும் மேலா தொகுப்பாளினியா இருக்காங்க. vijay டிவில இப்போ ரொம்பவுமே முக்கியமான தொகுப்பாளினியா இவங்க தான் இருக்காங்க. 2016வது வருஷம் பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க Priyanka. ஆரம்பத்துல இவங்களோட கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட ரெண்டு பேரும் 2022வது வருஷம் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி இருந்தே தனியா இருந்து வந்திருக்காங்க. அதனாலதான் Priyanka vijay டிவில ஒளிபரப்பான bigg boss நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்போ ஃபேமிலி வாரத்துல நடத்தப்படக்கூடிய ஃப்ரீ டாஸ்க் அப்போ பிரவீன்குமார் கலந்துக்கல. Priyankaவோட அம்மாவும் தம்பியும் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இப்படியான நிலையில ஒரு தடவை தன்னோட கணவர் பத்தி பேசுறப்போ இந்த ஆண்களுக்கு என்ன டேஸ்ட் அப்படின்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் தன்னோட நண்பர்கள் கூட வெளியே போறத சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்பவாவது பொண்டாட்டியை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறேன். பொண்டாட்டிங்க ஊருக்கு போயிட்டா கூட என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு அவங்க வாட்ஸ்அப் குரூப் மெசேஜ்ல போட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் இருக்கிறத கூட மறந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி காரணங்களும் Priyanka தன்னோட முதல் கணவரை பிரிய முக்கியமான காரணங்கள்ல ஒன்னா இருக்குமா அப்படிங்கிற கேள்விய இப்போ நிறைய பேர் எழுப்பிட்டு வராங்க. அதே மாதிரி 15 வருஷங்கள் தொகுப்பாளினியா இருக்கக்கூடிய Priyankaவுக்கு பாராட்டு விழாலாம் நடத்தப்பட்டுச்சு. அப்ப அவங்களோட அம்மா மேடை ஏறி பேசினாங்க. Priyankaவோட அம்மா பேசுறப்போ Priyanka தன்னோட வாழ்க்கையில ஏற்கனவே செஞ்ச தவற மறுபடியும் செய்யக்கூடாது, சரியான ஒன்ன தேர்வு செஞ்சு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். அதனால ஏற்கனவே செஞ்ச தவறால நான் ரொம்பவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், இனிமே இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு priyanka deshpande அழுதுகிட்டே தலையசைச்சாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இணையத்துல Priyanka Deshpandeவோட ரெண்டாவது கல்யாணம் பத்தின புகைப்படங்களும் வீடியோக்களும் தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அவங்க சீரியல் தயாரிப்பாளரான வசி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.